Okay, so welcome back G fam. How are you all? And assalamu alaikum and good morning. என்னடா இப்படி படுத்துட்டு குட் மார்னிங் சொல்கிறது பார்த்துக்கிறேன். எஸ், என்ன பண்ணுறது? ஆமாம், குட் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. மணி பன்னெண்டு பத்தாவது. நான் எந்திரிச்சதே பதினோரு மணிக்கு தான். Because நான் தான் சொல்லியிருப்பேன், சண்டேலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆக்சுவலாக டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஓனருமே வந்து என்ன நீ வந்துட்டு சாட்டர்டேலேருந்து வா, சாட்டர்டேலேருந்து வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் தான் எதுக்கு சாட்டர்டேன்றது, இப்பயே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஓகே, சேலரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூ கிடையாது. ஸோ இன்றைக்கி டே நம்மளது எப்படி போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஆஸ் ஒரு ஹவுஸ் டிரைவராக நாளையிலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஸ்டார்ட் ஆகிடும். நான் வந்து ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சாகணும், ஏழரைக்கெலாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அவங்கள கூட்டி போய் விட்டுட்டு ரிட்டர்ன் வரணும். அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதா ரெஸ்ட்டு, நாஸ்டா கிஸ்டா பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். ஸோ நாளையிலேருந்து தான் நம்மளது ப்ராப்பர் விலாகும் சரி, ப்ராப்பர் டியூட்டியுமே சரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். குட்டி ரூம் தான். ஸோ அப்படியே கட்டிலுக்கு மேலே தான் படுத்தாகணும், வேறு வழி இல்லைங்க. பாருங்கள் எப்படி படுத்திருக்கேன்னு. எந்திரிச்செல்லாம் நிற்க முடியாது, டமால்னு மண்டை மேலே அடிக்கும். என்னோடய ஆர்கனைசர் பேக்லேருந்து எடுத்து எல்லாமே இங்கே தான் அப்படி அடுக்கி வச்சுருக்கேன். கட்டில் இந்த பெட்டு வந்து இடுப்பு ரொம்ப வலிக்குதுங்க, கொஞ்சம் சரியில்லை இந்த பெட்டு. ஸோ எதனா ஒன்று பண்ணணும். ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கூட இன்னொரு டிரைவர் இருக்கிறாரு. ஸோ அவருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து பதினஞ்சு நெக்ஸ்ட் மந்த் ஹாஃபில் கிளம்பிடுவார். அடுத்து பதினஞ்சு நாளில் நானும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து லீவ் ஆகிடுவேன். அப்புறம் நம்ம கார் பிஸ்னஸில் ஃபுல் ஃப்ளெஸ்டாக இறங்கி நல்ல நல்ல காராக சூஸ் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுப்போம். ஸோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத, இன்றைக்கி என்னென்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க ஜி ஃபேம். ஸோ எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், நம்மளோட பிஸ்னஸ்க்கும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஓகேவா? சரி, ஓகே, வாங்க அடுத்து என்ன டியூட்டி வருது என்ன இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஐயோ,
ஆ, கை கட்டாயோ
சோறுல சூஜி ஏ அரியில வாஷ் பண்ணும்போது கை ஆ அது பாரு.
சோறு இல்லையா? முள்ளோ ஃபிஷ் முள்ளா?
இல்ல, இது சூஜி போல அது ஊசி
ஆ, ஓ ஊசி. எதில்? அரிசிலையா?
அரிசி சாக்கில உள்ள.
ஐயோ, அரிசியில் பாருங்க முள் ஊசி. ஆமாங்க ஊசி, கம்பி கம்பி ஸ்ட்ராங்கு கம்பி. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர்ப்பா, தூக்கி கீழே போடுவோம். சரி ஓகே கைஸ், இன்றைக்கி நாள் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்குவோம். இப்போதைக்கு அந்த டியூட்டி இல்லை, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு, சாப்பிடுவோம். டியூட்டி வந்தால் டியூட்டி போடுவோம், அப்படியே கண்டினியூ பண்ணலாம் நம்ம விளாக. ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கால் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு கிளம்புறோங்க. எங்கே போகிறாங்கன்னு சொல்லி எனக்கும் தெரியல. ஸோ let's என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வண்டி முதல்ல பின்னாடி க்ளீனாக இருக்கா அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆஹா, சீட்டே இப்படி வச்சுருக்கோமா? ரைட்டு, ம் அவ்வளோதான். எம்மாடியோ தள்ளி விட்டாச்சு. சூப்பர். இப்போ இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் அழுக்கு இருக்குது. ஓகே, அது அவ்வளோ பெரிய இஷ்யூஸ் இல்லை. இப்போ உள்ளே போயிட்டு அழகாக இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, முதல்ல நமக்கு வண்டி வந்து பின்னாடி எடுத்துகிட்டு போகணும். அவங்க டோர் அங்கே இருக்குல்ல, இங்கே வரைக்கும் நடந்து வர மாட்டாங்க. ஸோ நான் இப்போது அழகாக வண்டி ரிவர்ஸில் எடுத்துகிட்டு போகணும் ஜிஃபேன். வண்டி அழகாக இப்போ நம்ம ஏசியை முதல்ல போட்டுக்குவோம். ஏசியெல்லாம் போட்டு பக்காவாக வச்சுப்போம். பேட்ரி தானே அடிச்சு நவுத்துவோம் ஏசியை. நிற்கிற போது பெட்ரோல்லாம் ஓடாதது, பேட்டரியிலே தான் ஏசி ஓடும். That's it. So வாங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லி ஆனால் எனக்கு தெரியல. ஸோ எங்கே போனாலும் ஓகே, நம்மளோட வேலை டியூட்டி பார்க்குறது.
டூ மந்த்துக்கு. ஸோ இப்போ அப்படியே ரிவர்ஸ் விடுவோம் வண்டியை. ரிவர்ஸ் விட்டு சூப்பராக இப்போ கொண்டு போய் நிறுத்தி வைப்போம். வந்தாங்கன்னா ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏற்றிட்டு மீன்ஸ் அவங்கள வண்டியில் உட்கார வச்சுட்டு கொண்டு போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஓகே, எங்கே போகிறது தெரியல. அநேகமாக மேடம் வயசானவங்க தானே, எங்கேயும் ரொம்ப தூரம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட் சம்திங் இந்த மாதிரி எங்கேனாச்சும் போவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே போனால் என்ன, வாங்க வர்றவங்கள கூட்டிகிட்டு நம்ம போவோம். Let's go chief. முதல்ல அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இங்கே முதலே பார்க் பண்ணிட்டோம். அவங்க உள்ளே போயிட்டாங்க காய்கறி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சரி போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த பங்காளி ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போகணும். I think so அந்த பங்காளி ரெஸ்டாரண்ட் இந்தாண்ட தான் இருக்கான், இல்லை அந்த சைடு இருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியல. இருந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு டீ வாங்கிக்கலான்னு பார்த்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் டீ வாங்குறது கூட ஒரு பெரிய போராட்டமாக ஃபீல் ஆகுது ஜிஃபேம். சரி ஏதோ ஒன்று போவோம். இப்போ போயிட்டு அவங்க வந்தாங்கன்னா இந்த இந்த மார்க்கெட் வேலையை முடிப்போம். இது வந்து சூக்குன்னு சொல்லுவாங்க, சூக் குதார், அதாவது காய்கறி மார்க்கெட், அதை தான் சூக் குதார்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த சூக் குதாரில் என்னென்ன இருக்கோ எல்லாம் வாங்குறாங்க. நம்ம என்ன எல்லாத்தையும் ஆல்ரெடி இதெல்லாம் நம்மளாம் காட்டி முடிச்சுது, அரைச்சமாவே நான் அரைக்க விரும்பலை. ஓகேவா, இன்றைக்கி முதல் டியூட்டி சூக் குதாருக்கு வந்திருக்கோம். ஓகே வாங்க போகலாம். பாகிஸ்தானி ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரியாலுக்கு ரெண்டு ரொட்டியும் அப்புறம் இதுவும் வாங்கியிருக்கோம். மொத்தம் மூணு ரியாலுங்க. டீ ஆக்சுவலாக ரொட்டி தான் கொடுத்தாங்க. நான் தான் கம்மி பண்ணி கொடுங்க தலைவரை, நான் தூக்கி போட்டுருவேன், என்னால் அவ்வளோ குடிக்க முடியாது முழுசா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரொட்டி ஏன்டா வாங்கினா வீட்டில் சோறு சமைக்கலையே அப்படின்னு கேட்டால் அவர் பார்ட்னர் சமைச்சிருக்காரு. நேற்றெல்லாம் அவர் என்னென்ன டிஷ் வச்சிருக்காரோ என்னென்ன பொருள் வச்சிருக்காரோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா நான் பே பண்ணிட்டேன். ஸோ ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. நான் நம்ம ரெண்டு மாதம் இருந்தாலும் அவரோட பொருளை யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. அதனால் நம்ம வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி அதுக்கு பே பண்ணியாச்சு. அவர் பச்சை பட்டான்லாம் போட்டு என்னமோ சூப்பராக ஒரு குழம்பு மாதிரி வச்சிருக்காரு. அதை பார்த்த உடனே எனக்கு இது கூட ரொட்டி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை ரொட்டியை நெருப்பில் சுட்டு கொடுப்பாங்களே அந்த ரொட்டி. ஸோ சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். வாங்க இப்போ நேராக வண்டிக்கிட்ட போகலாம். எங்கே வண்டி இருக்குன்னு தெரியலையே. அதான் அந்த பக்கம் இருக்க வண்டி. வாங்க டீ குடிச்சிட்டே போகலாம். இப்போ நம்ம ஸ்டீஃபன் வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே நம்ம வந்து ரொட்டியை தூக்கி உள்ளே வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கேங்க. இந்த இடத்துல அப்படியே எல்லாரும் உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் மேடம் வரல. ஏன்னா இப்போ பண்ணாங்கன்னா அப்படியே ஒரு ஒன் வீக்குக்கு தேவையான ஒரு டென் டேஸ்க்கு தேவையான மொத்தத்தையும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த வீட்டில் இது வரைக்கும் நான் வந்ததுலேருந்து கவனிச்சதுலேருந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து அதாவது வயசாயிடுச்சுல, அவங்க வந்து ரொம்ப தூரம் எங்கேயும் வெளியே போகிறதில்ல. பொண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஆஃபீஸ் விட்டா வீடு, அதிகம் வெளியே எங்கேயும் சுற்றுறது இல்லை போல இருக்கு நான் பார்த்த வரைக்கும். ஸோ பார்க்கலாம். இங்கே வேற இவனுங்க உட்காந்து அராத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு அப்படியே இந்த கார்பெட்டில் தான் உட்காந்துருக்கோம். மேடம் வர்ற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்போம் ஜிஃபேன். இப்படி தான் எங்களை மாதிரி வெயிட்டிங்கில் தான் ஐஸ் டிரைவர் வேலையே வெயிட்டிங் தாங்க. வெயிட்டிங் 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 வெயிட்டிங்லேயே போய்டும் நமக்குலாம். வெயிட் பண்ணுவோம் வாங்க. சுக்குதார்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்பி வந்துட்டோம். அந்த ஆரஞ்சு கலரில் அங்கெல்லாம் தெரியுதுல்ல, அதுதான் சுக்குதார், அதாவது இந்த மார்க்கெட்டு. என் பழைய வீட்டில் தயிர் டப்பாவே தான் வேணும்னு சொல்லுவாங்களே அந்த கடை தான் இது. ஸோ அந்த தயிர் டப்பா வாங்குறது, அப்புறம் வந்து இந்த இடத்துக்குலாம் ஜூதல் கசீம், இதெல்லாம் ரொம்ப இது. இப்போ மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இதுள்ள போயிருக்காங்க. அவங்க போயிட்டு இந்த காஃபி அது இதுன்னு சொல்லி நாட்டு மருந்து ஐட்டங்கள்லாம் இப்போ வாங்கிட்டு வருவாங்க. ஸோ வாங்கிட்டு வந்தோடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். தெரில, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ let's see பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இப்போ வெளியே வந்தாச்சுல, இப்படியே வெளியேட்டு நேராக போயிட்டு யூட்டனை போட்டு நேராக வீட்டுக்கு நம்ம ரீச் ஆகிடுவோம்.
ஸோ சூப்பர் மார்க்கெட் மட்டும் தான் இப்போதைக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு தேவையான காய்கறி, லொட்டு லொசுக்கு, முட்டை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கலாம் வாங்க அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் பார்ட்னர் இதை தான் சமைச்சிருக்காரு, க்ரீன் பீஸ் போட்டு. நான் ரொட்டி வாங்கினால அந்த ரொட்டி இங்கே வச்சிருக்கேன். ரைஸ் ஆல்சோ அங்கே இருக்குது. கொஞ்சோண்டு ரொட்டி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வெறும் ரைஸாக சாப்பிட்டுமே தொப்பை போட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அதனால இப்போ இதை நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். நல்லா இருக்கு மசாலா, சூப்பராக செஞ்சிருக்காரு. ஆனால் என்ன கிரேவியே இல்லாமல் ஒரு மாதிரியாக இப்படி செஞ்சிருக்காரு, வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. மேம் ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சிங்கக்குட்டியை பேட்டரி டவுனில் இருந்தான். முதலாளி கொண்டு வந்து வண்டியை விட்டார். ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் ஸ்டார்ட் ஆச்சு. கிராங்க் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பேட்டரி போயிடுச்சு போல இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து போய் மாற்றிட்டு வா அப்படின்றாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலக்ஸ், டொயோட்டோட ஒரு ஹைலக்ஸ், அனதர் டொயோட்டோட ஒரு beast, but old model beast again, but no issues. அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. இது வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் இது வண்டி ஓடி இருக்கு பாருங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வந்து ஓடிடுச்சு இந்த வண்டி. ஓகே, கேட்டை இழுத்து மூடியாச்சு. இப்போயாவது பவர் விண்டோலாம் ஒர்க் ஆகுதா? ஆ எஸ், ஆல் விண்டோ ஒர்க்கிங்க. அடா அடா, பழைய வண்டியாக இருந்தாலும் எல்லா விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்கு. ஸ்டேரிங்லாம் பாருங்கள், உள்ள இருக்கிற கம்பி வெளியே தெரிகிற அளவுக்கு தேஞ்சு போச்சு. ஓகே, சீட்டை கொஞ்சம் லைட்டாக பின்னாடி பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கு ஏற்ற மாதிரி இதை வச்சுக்கணும் நான். ஓகே, ஸ்டேரிங்லாம் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. இது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் தான். ஓகே, ஹார்ன் ஒர்க்கிங், ஏசி ஒர்க்கிங்கா அதையும் தெரிஞ்சுக்கலாமே. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாச்சு, அதையும் தெரிஞ்சுக்காம தான் நல்லா இருக்காது. ஆ, அந்த ஏசி ஓடு ஏசியா. ஆனால் ஒர்க்கிங்காக இல்லையான்னு தெரியல ஜி ஃபேம். கூலிங்காக வர மாட்டேங்குதே, சூடாக வர்ற மாதிரி ஒரு feel. I think so A C இதில் ஒர்க் ஆகல. சரி ஓகே, இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதில் பேட்டரி மாற்ற சொல்லியிருக்காரு. ஏசி ஆஃப் பண்ணுவோம். பேட்டரி மாற்ற சொல்லியிருக்காரு, மாற்றிட்டு வருவோம் வாங்க. சரி ஃபேம், ஸோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் வண்டியை உருட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி வந்தாச்சு. கொஞ்ச நேரம் இறங்கி வெளியே நிற்போம், உள்ளே தொழுவுறாங்க. இந்த பேட்டரி கடை இங்கே இருக்குது. இந்த பெட்ரோல் பங்க் கடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. அவங்கள்ட்டே தான் நம்ம வாங்கிக்க போகிறோம். வண்டி இப்போ ஆஃப் பண்ணால் ஒரு வேளை ஸ்டார்ட் ஆகலன்னா பிரச்சனை, அதனால் வெயிட்டிங்கு. இந்த இங்கே பேட்டரி நிறையா இருக்குது. இந்த தொழுத்துட்டார் தலைவர். வாங்க வண்டிக்கு பேட்டரி மாற்றிட்டு கிளம்புவோம். ஜிஃபேம் ஸோ லிட்டரலி வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் இந்த கார் வாஷ் பண்ணுறதுக்கு. கிட்ட நாலு வண்டி இருந்துச்சுங்க, எல்லாம் நான் வந்து ஒன்று ஒன்று தான் இப்போ தாங்க போயிருக்கு. ஒன் ஹவருக்கு மேலே ஆகுதுங்க. அப்படியே நின்று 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 வரேன். முதலாளியும் டியூட்டி கீட்டி எதுவுமே வைக்கல. நாளைக்கு எனக்கு டியூட்டி ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி நைட்டு எதாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க எங்கே போகணும் ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். இந்த வண்டியை கழுவுனா தான் இன்றைக்கி வேலை முடியும். அவர் என்னன்னா, நான் என்ன நினச்சா அவர் சொல்லிடலாம் நீ கழுவின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு வாட்டி நான் கழுவிருப்பா, நான் நான் கழுவிடுவேன், அதுக்கப்புறம் நீ மெயின்டைன் பண்ணிக்கணுன்றாரு. ஸோ அதனால ப்ராப்பராக வெளியே விட்டு கழுவுறாரு. அதுக்காக நீங்கள் நினச்சிடாதீங்க உனக்கு வேலை மிச்சம் போல இருக்குது பரவாயில்லையே அவர் வந்து உன்னை வேலை வைக்க மாட்டுறாரு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வேலைலாம் வைப்பார்.
இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னா சும்மா கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் உள்ளே வெளியே ஃபுல்லாக க்ளீன், அதுக்கப்புறம் அதை அப்படியே ப்ராப்பராக நான் மெயின்டைன் பண்ணிக்கணும். இதுதான் என்னோடய வேலை இப்போதைக்கு. வண்டியில் வந்து ஏசி ஒர்க் ஆகல, போட்டு பார்த்தேன், சுட சுட அனல் காற்று தான் அடிக்குது. ஏதோ கம்ப்ரஸர் போயிடுச்சா என்னன்னு சொல்லி தெரியல, இல்லை ஏசியில் கேஸ் இல்லை என்னன்னு தெரில. இது கடை கடைக்கு போகிறதுக்கு தானே, இதுக்கு எதுக்கு கேஸ்? சும்மாவே இதெல்லாம் மைலேஜ் கொடுக்காது. ஹைலெக்ஸ்னால் உங்களுக்கு தெரியும். பழைய வண்டி வேறு சூப்பராக இருக்கான கீர் வண்டி ஓட்டுறதுக்கு செமையாக இருக்குது. ரோடு காலியாக இருந்தால் நல்லாயிருக்கும். டிராஃபிக் டைமில் இதெல்லாம் வச்சு நம்மளால் மல்லு கட்ட முடியாது. பார்ப்போம் வண்டி இப்போ எந்த எத்தனை வண்டி இன்னும் கிட்ட போயிருக்குன்னு தெரியல. அடுத்து ஏதாவது ஒரு வண்டி வந்தால் கூட நெக்ஸ்ட் நான் தான், என் முன்னாடி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் கண்ணாடியில் பார்த்தா தெரியும், பின்னாடி தான் லைனாக வண்டி நிற்கிது. பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஜி ஃபேம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னும் நம்மளோட இட்டியாஸ் நீங்கள் வாங்காமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் குரூப்பு செகண்ட் ஹேண்ட் வந்து வண்டி வண்டியெல்லாம் வந்துச்சுன்னா அதில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அந்த குரூப்பை பாருங்கள், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஜி ஃபேம், ஒரு வழியாக நம்மளோட நேரம் வந்துருச்சுங்க. நம்ம ஊரில் ஹைட்ராலிக்கில் வச்சு தூக்கி அடிச்சுட்டே போயிட்டே இருப்போம். இங்கே அந்த மாதிரி இல்லை பாருங்க. ஒரு சில இடத்துல இல்லை, இந்த இடத்துல அந்த கீழே இது மாதிரி வச்சிருக்காங்க. அது உள்ளே விட்டு ஏற்றி போட்டு அடியில் கிடியில் அண்டர் சேஸ் வரைக்கும் கழுவுறாங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு வண்டியை விட்ட உடனே ஃபோம் அடிச்சுட்டாங்க. ஃபோம் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மறுபடியும் தண்ணி அடித்து முடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபோம் அடிச்சு தான் தேய்ப்பாங்க. அப்புறம் மறுபடியும் அதாவது டபுள் ஃபோம் அடிப்பாங்க. ஓகே, என்னமோ ஒன்று ஜுவா பர்றான்னு சொல்லி தெளிவாக சொல்லியாச்சு. எப்படி நடந்துக்கிட்டே இருக்கு பாருங்க வேலை. செம கிளீனிங்க. ஒரு வண்டிக்கு ஐம்பது ரியாலு நாற்பத்தஞ்சு ரியால்னு சொல்லி வாங்குறாங்க. அடாடாடா, இந்த வண்டிக்கு நாற்பத்தஞ்சு ரியாலுங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்ங்க. ஆயிரம் ரூபாய்க்கு இதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஊரில் ஆயிரம் ரூபாய்லாம் கொடுத்தா பக்காவாக மினரல் வாட்டர்லேயே கழுவிட்டு போயிடலாம். ஏதோ ஒன்று வேலை நடந்துட்டு இருக்கு, ஃபுல்லாக முடியிட்டோம். ஓகேவா? சரி ஓகே, நம்ம இங்கே பக்காலா இருக்கு, பக்காலாவுக்கு போயிட்டு வரலாம் வாங்க. Welcome back guys, welcome back to another day, another ஒரு மார்னிங். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து, அதாவது முதலாளியோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நான் டியூட்டி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே எங்கேயோ பக்கத்தில் தான் ஆஃபீஸ் அப்படின்னாங்க. ஓகே, ஸோ வந்ததுலேருந்து மூணு நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூட்டி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இன்றைக்கி தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுங்க. ஆனால் நம்ம போடுற வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ரெண்டு ரெண்டு நாள் ஒரே டைமில் ஷூட் பண்ணி போட்டுட்ருக்கோம். Because இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் டியூட்டி அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கக்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றுமே இல்லாத விஷயத்தை நம்ம வீடியோ எடுத்து போட முடியாது. ஸோ ஒர்க் இருந்தால் மட்டும் நம்ம எடுத்து போட்டு என்னென்ன ஒர்க்கு வந்துக்கிட்டு இருக்கு ஹவுஸ் டிரைவரில் ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு மாதிரி டியூட்டி வரும். இந்த வீட்டில் எந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எஸ், வாங்க ஜிஃபா நம்ம போகலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது நிறைய பேர்த்துக்கு என்ன தெரியும், இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்லி ரெஜிஸ்ட்ரேஷன், டெல்லியிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று single owner, seventy nine kilometre வந்து பார்த்திங்கன்னா கார் ட்ரிவன் ஆகிருக்கு. ஸோ டூ தேர்ட்டி சொல்கிறோம், ஒரு நெகோஷியேட் பண்ணி ஒரு ரெண்டு பத்து ரெண்டு அஞ்சு சம்திங் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்துச்சு அப்படின்னா கொடுத்துடலாம். பக்கா கண்டிஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பு யூஸ்டு கார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட கார் உங்களுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கார் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எங்களுக்கு அது வேணும் எடுத்து கொடுங்க, இல்லை எனக்கு இந்த கார் தேவைப்படுது ப்ரோ எனக்கு எடுத்து கொடுங்க நான் பே பண்ணுறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்டேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இது பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கு போயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதில் இறங்கி நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம் ஜி ஃபேம். ஸோ மறக்காமல் பாருங்கள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்மள்ட்ட இன்னொரு ஐட்டம் இன்னுமே கிடைக்காது, இன்னும் சோல்ட் ஆகல, அப்படியே தான் இருக்குது. Because நான் இங்கே வந்துட்டேன். அடுத்து நம்ம அது அந்த அந்த வீடியோ அந்த வண்டி இருக்குதுன்னு சொல்லி காட்டுறதுக்கும் நமக்கு வந்து டைம் வந்து கிடைக்கல, வாய்ப்பு அமையலை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
ஸோ எப்படி இருக்கோ பார்த்துக்கலாம். இந்த இட்டியாஸ் டொயோட்டா என்ன டொயோட்டா இன்ஜின்னாலே உங்களுக்கு தெரியும், ஆறு லட்சம் ஏழு லட்சம் எட்டு லட்சம் கிலோமீட்டர் அசால்ட்டாக அடிக்கும் அது பாட்டுக்கு. நம்ம வந்து ஒரு ப்ராப்பர் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு ஓட்டணும் அப்படின்னு சொன்னால். ஸோ இப்போதைக்கு அது இன்னும் அவைலபிளாக தான் இருக்குது. Because நான் இன்னமும் நம்ம எப்போ எடுத்தோம்னா இன்னும் நீ கொடுக்கவே இல்லை அந்த வண்டி அப்படிலாம் இருந்துச்சு அதுக்கு. Because அந்த வண்டி இன்னும் வீட்டுக்கு வந்து சேரலைங்க. டெல்லியிலேருந்து டிரான்ஸ்போர்ட் போட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்துச்சு. ஸோ இப்போ இன்னும் தாண்டி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கிட்ட ஆயிடும்னு நினைக்கிறேன் நம்ம வீட்டுக்கே அது வர்றதுக்கு. அப்படி உங்களுக்கு டொயோட்டாவில் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, இல்லை டொயோட்டா வாங்கணும் அதர் ஸ்டேட்டில் நம்மளுக்கு சீப்பாக வாங்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் வாங்கினா எப்படியும் மூணு ஐம்பது மூணு எழுபது நாலு நாலு கிட்ட சம்திங் வருது. நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஆஃப் the price தான் கொடுக்குறோம் because of Delhi registration. So அதனால தான் சீப்பாகவும் கிடைக்குது. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி யாருக்காவது வேணுன்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. சரி, நம்ம ஏழரை மணிக்கெலாம் வந்துடுவோம். வண்டிக்கு போவோம். நேராக குடு குடுன்னு ஓடி போயிட்டு நம்ம வண்டிக்குள்ளே ஏறி உக்காந்துக்கலாம். உக்காந்துக்கிட்டு மொபைல் நோண்டிக்கிட்டு இருப்போம். அவங்க வர்றபடி வரட்டும். வந்தாங்கன்னா அப்புறம் பார்ப்பாங்க. இல்லைன்னா ஏன் இவன் வந்துட்டு இன்னும் வரவே இல்லை, வை லேட்டுன்னுலாம் சொல்லுவாங்க. புஷ் பட்டன் தான், அழகாடி புஷ் பட்டன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே பக்காவாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஹைலேண்டர் அப்படின்னு வந்துட்டு போகுது. ஓகே, சாவி வைக்கிறதுக்குன்னு இந்த ஒரு இடம். இதில் எல்லாத்தோட பிடிச்சது இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குங்க. வச்சா அது பாட்டுக்கு சார்ஜ் ஆகும். இருந்தாலும் நான் எப்பயுமே ஒயர்டு சார்ஜிங் தான் ப்ரிஃபேர் பண்ணுவேன். இது அப்படியே இங்கே இருக்கட்டும். எடுத்து போட்டு ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம சொருவிக்கலாம். சொருவிக்கிட்டு நம்மளோட ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆஃபீஸ் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி எனக்கும் தெரியலை. ஸோ ஆஃபீஸ் வந்தால் பார்ப்போம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி ஜீஃபன், வண்டி அப்படியே ரிவர்ஸில் விட்டு ரைட்டாக நம்ம அங்கே போயிட்டு பின்னாடி கேட்டுக்கிட்ட போய் நின்றுக்குவோம். வந்தாங்கன்னா ஏறி உள்ளே உட்காந்துருப்பாங்க. Let's go. Ma'am, so finally வந்து பார்த்தீங்கன்னா மேடத்தை வந்து இறக்கி விட்டாச்சு. ஸோ இறக்கி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோங்க. ஸோ ரொம்ப தூரம்லாம் இல்லை, இங்கேருந்து வந்து எட்டு கிலோமீட்டர் சம்திங் தான் வந்துட்டு ஆஃபீஸு. ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ இறக்கி விட்டுட்டு ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே சாகர் ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஏதாச்சும் ஒரு தோசை இட்லி ஏதாச்சும் முடிவு பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். சாப்பிட்லாம். பட் அங்கே வந்து என்னென்னா தோசைலாம் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. பட் இந்த சட்னி செய்கிறது தான் கொஞ்சம் இது. சாம்பார் கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். அது சட்னி ஒரு மாதிரியாக செய்கிறாங்க. கேரளா ஸ்டைலில் செய்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் சாப்பிட்டு பழக்கம்ல, நல்லா கார சட்னி இதை போடுங்க அதை போடுங்க கெட்டி சட்னி போடுங்கன்னு அந்த மாதிரி ஐட்டம் இங்கே வந்து கிடைக்க மாட்டேது. அதான் என்னன்னு சொல்லி தெரியல. எனிவே ஸோ போவோம். இப்போ போயிட்டு கிடைக்கிறத சாப்பிடுவோம். ஏன்னா சவுதியில் ஒரு லிமிட்டடாக தான் நமக்கு ஃபுட்டுக்கு சாய்ஸஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூஸ் பண்ணி சாப்பிடுவோம். இங்கே தான் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படியே வண்டியை ஓரம் கட்டிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் நேராக வண்டி எடுத்துகிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு போயிடுவோம். எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் முடியும்னு தெரியல, மேபி மூணு மணிக்கு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓரம் கட்டிட்டு இப்போ நம்ம போவோம். ஜிப்பேன் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலாம் குடு குடுன்னு போயிட்டு ஃபஸ்ட்டு வாங்க போகலாம். காலையில் டைமுங்கிறதால மணி எட்டாவது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஆஹா, இந்த பக்கம் இல்லையா? ரைட்டு கைஸ், இந்த பக்கம் ரெஸ்டாரண்ட்டு கிடையாது. அடுத்த ரைட் எடுக்கணும்னா இங்கே தான் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு நினச்சிட்டேன். இந்த நாலு மூலையும் ஒரே மாதிரி இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும் எனக்கு.
நானே கஷ்டப்பட்டு தான் அந்த வீட்டில் லெக்ஸஸ் ஓட்டினல்ல இந்த இடத்த கற்றுக்கிட்டேன். இப்போ மறுபடியும் மறந்துட்டேன். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூஸ் பண்ணணும். எஸ், இங்கே தான் இருக்குது, வாங்க போகலாம். ஓகே கைஸ், வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கிடச்சிருச்சு, நம்மளும் போட்டுட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாகர் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி சாகர் ரெஸ்டாரண்ட்னு எழுதி இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது, அரபியில் போட்டிருக்கு. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நம்ம நாட்டில் இந்த நாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் நாட்டில் என்ன பேரோ அதை போடு அப்படின்ட்டாங்க. அதனால் எல்லாமே அரபியில் தான் கைஸ் எழுதி வச்சுருக்காங்க. நாங்கள் போய் இட்லி இட்லி எதனா கிடச்சா வாங்கி சாப்பிட்டு என்ன மைண்டில் இருக்கோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக எது இருக்கோ வாங்கி சாப்பிட்டு நம்ம கிளம்பலாம். ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலைக்கறி அப்புறம் நல்ல கடை புரோட்டா, நல்ல இங்கே கொஞ்சம் ஆயில் இல்லாமல் இங்கே கொஞ்சம் ஆயிலோடு அந்த மாதிரி வித்தியாசமாக புரோட்டா கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு பீஸ் புரோட்டா நினைக்கிறேன், இல்லை ரெண்டு ஆளுக்கு ரெண்டு பீஸ் இருக்கலாம், சொல்ல முடியாது, விலை ஏறி கூட இருக்கலாம். இப்போ இந்த கடலைக்கறி புரோட்டா சாப்பிடுவோம். ஆம்லேட் சொல்லியிருக்கேன், ஆம்லேட் வந்தோடனே சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம் ஜிஃபேம். ஓகேவா? So let's go. G fam, so உரலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் கொண்டு போயிட்டு அவங்கள டியூட்டி முடிச்சுட்டு வந்தோம். இப்போ அடுத்த டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து டியூட்டி முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மீடுன்னு சொல்லிட்டு ஒரு கடை, ஸோ இது வந்து அரபியில் எழுதியிருக்கா, இந்த பக்கம் வந்து இங்கிலீஷில் I think so எங்கன்னா எழுதியிருக்கும். இந்த இங்கே இருக்கு பாருங்க மீடுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கடைக்கு போயிட்டு ஒரு பார் கோடு ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த பார் கோடை கொண்டு போய் உள்ளே போய் காமிச்ச உடனே ஒரு பார்சல் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து சும்மா ஒரு ஃபுட் வாங்கி திங்கிற ஒரு கடை தான். பட் இதே கடைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களும் வரும். இருங்க இருங்க, மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஹலோ, وعليكم السلام. خلاص خلاص انا اشيل شيل خلاص. ايه خلاص خلاص. طيب ஓகே, வாங்கிட்டியான்னு சொல்லி கேட்டாங்க. நான் எனக்கு ஒன்றுமே தெரில. இங்கே வந்துட்டு ஒரு பார்கோடு ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த கடையோட லொக்கேஷன் அனுப்பிச்சு விட்டுட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஃபோன் பண்ணிட்டேன். அப்புறமா சரி இந்த பார்கோடை இங்கே காட்டுவோமே என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி காட்டின பாருங்க. அப்போ தான் நான் வந்துச்சு, ஆமாம் இல்லை இந்த மாதிரி ஒரு சில கடையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வச்சுருப்பாங்க, இந்த கொரியரும் வரும்ல, ஸோ நியரஸ்ட் ஸ்டோரில் ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி சர்வீஸும் இந்த மேடுன்ற இடத்துல பண்ணுறாங்க, இன்னும் ஒரு சில இடத்துலையும் பண்ணுறாங்க. ஸோ இந்த பார்கோட் கொண்டு வந்து காமிச்சோடனே இந்த பார்சல் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இதை வாங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போவோம். ஸோ நம்ம பிஎம்டபிள்யூவில் தான் வந்தோம். So all button steering control, cruise control வந்து எடுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்டேட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃபுல்லாக ஒன்று ரெண்டு மூணுன்னு எத்தனை கியர் வேணுமோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கியர் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. நிறைய டெக்னாலஜி உள்ள ஒரு வண்டியில் தான் நம்ம வந்து உட்காந்துருக்கோம். ஆனால் செமையாக இருக்குங்க வண்டி. பார்க்காதாங்க ஐலக்ஸு பழைய மாடலு டூ பாயிண்ட் செவனுங்க இன்ஜினு, டூ பாயிண்ட் செவன் லிட்டருங்க அப்புறம் தான் வெளியே போட்டிருக்கு. மறுபடியும் நான் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் இறங்க முடியாது. சரி வாங்க இப்போ நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போவோம். இது குட்டி டியூட்டி தான். இதுக்கப்புறம் அடுத்த டியூட்டி ஏதாவது வருமா வராதான்றதுலாம் எனக்கு தெரியல. பார்க்கலாமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்போதைக்கு கிளம்புவோம் நம்ம இங்கேருந்து. சுஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விட்டதும். ஆஃபீஸில் கொண்டு போய் காலையில் விட்டுட்டு வந்தோம்ல, போய் விட்டுட்டு வந்தேன். மறுபடியும் இப்போ வந்து கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ த்ரீ ஓ கிளாக்லாம் உங்களுக்கு ஃபினிஷ் ஆகும்னா இப்போ போனால் கரெக்டாக இருக்கும். லொக்கேஷன் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். Sultan come to same location அப்படின்னாங்க. ஸோ இப்போ அவங்களை கூப்பிட்றதுக்கோசரம் நம்ம அங்கே போகிறோம். போயிட்டு ரிட்டன் கூட்டிகிட்டு நேரம் இங்கே வருவாங்களா இல்லை அங்கேருந்து வேற எங்கன்னா போவாங்களா அப்படிங்கிறது நமக்கு நோ ஐடியா. ஸோ போனால் தான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டியூட்டி இது வரைக்கும் நான் பார்த்ததுல ஒன்றும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு ஏவரேஜாக மீடியமான ஒரு டியூட்டி தான்.
அதாவது இந்த மாதிரி டியூட்டி எல்லாத்துக்கும் அமையணும் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு ப்ரே பண்ணிப்பேன். நான் புதுசாக வர்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு டியூட்டி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஹெவியாகவும் இல்லாமல் இதாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக இருக்கும்போது அதை அதை அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். கொஞ்சம் வீட்டுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ அவங்க மைண்ட் மாறாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ கிட்ட நிற்கிற லெக்ஸஸ் இந்த வண்டி அப்புறம் காஃபி வண்டி மூணுமே ஒரே டைமில் டெலிவரி எடுத்து தருவானார். காலையில் பாருங்கள் ஜிஃபேன், இந்த இடத்துல டீயே ஊற்றிட்டேன். ச்சே, வண்டி கலர் லைட்டாக மாறிட்டு. முதலாளிக்கு இன்னும் தெரியாது, இல்லைன்னா அது வேறு என்ன சொல்லுவாருன்னு தெரியல. பொண்ணை கொண்டு போய் காலையில் விட்டுட்டு நேராக ரெஸ்டாரண்ட்டு போனேன். ரெஸ்டாரண்ட் போயிட்டு இப்படி வரும்போது டீ ஊத்திருச்சு, டீ ஊத்திருச்சு, வெறி ஆகுது இப்போ எனக்கு. வாங்க போய் கூட்டிகிட்டு வருவோம் ஃபஸ்ட்டு. ஹே மேம், ஒரு வழியாக நம்ம மெயின் ரோடை பிடிச்சாச்சு. அதாவது இந்த தைரின்னு தான் சொல்லுவாங்க, மெயின் ரோடை வந்து தைரின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த எல்லோ லைன் போகுது பாருங்கள், அந்த எல்லோ லைனை தாண்டி அந்தாண்ட போகாதீங்க, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனு. ஒரு ஏதோ ஏன்னா தானா ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா தான் நம்ம அந்த இடத்துல போய் நிற்கிறதுக்கோ போகிறதுக்கோ தான் இந்த இருக்கிற இடம்லாம் யூஸ் ஆகும். சும்மா நச்சுக்கு நம்ம அதுலலாம் போய்கிட்டு இருந்தோம்னா தேவையில்லாத ஃபைன் அடிப்பாங்க. மேடம் கால் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் இல்லை, எட்டு கிலோமீட்டர் அதுக்குள்ளே எப்படி ஓடுறது, அது இதெல்லாம் இப்போ டிராஃபிக் டைமு, அது தெரியாமல் ஆ வந்துட்டியா வெளியே இருக்கியா அப்படிங்கிறாங்க. எப்படிம்மா வெளியே இருப்பேன், மணி ரெண்டு நாற்பத்தாவது, மூணு மணிக்கு உனக்கு முடியும்னு சொன்னேன். அப்போ வேற எங்கேயோ போகிறாங்களா என்னன்னு தெரியல, ஏதோ பிளானிங் இருந்தாலும் இருக்கும். எனிவே எது எப்படி பிளான் இருந்தால் நமக்கு என்ன, நம்ம ஆந்தி வேலை இருக்கும். கேட்டதை சொல்லியாச்சு. வந்துக்கிட்டு இருக்கேன். கூகுளில் வந்து இன்னும் ஆறு நிமிஷம்னு காட்டுதுன்னு. ஓகே கம் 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 வந்தோடனே மிஸ் கால் கொடுத்து, இல்லை எனக்கு கால் ஃப்ரீ தான் அட்டன் பண்ணுங்கன்னு. ஓகே அப்படின்னாங்க. போலாம் வாங்கும். கொண்டு போயிட்டு இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரில. பசிக்குது வேறு, சோறு சாப்பிடலை மதியத்துக்கு, அது வேறு பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். ஓகே ஜி மேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி மேடத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போது மதியம் சாப்பாட்டுக்காக வந்தாச்சுங்க. காலையில் டிஃபனுக்கு எட்டு ரியால் போச்சு, இப்போ மதியத்துக்கு எவ்வளோ போக போகுதுன்னு தெரியல. ஆனால் ஹோட்டலே காலியாக இருக்குது, சாப்பிட்லாமா நம்பி பயமாக இருக்கேன். மணி மூணு ஆறு ஆயிடுச்சு. Let's try. நல்லா தான் இருக்கு உங்கள்கிட்ட, ஏன் கூட்டமே இல்லை, ஒன்றுமே புரியல. பார்க்கலாம் வாங்க, உள்ளே போய் சாப்பிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஜி மேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இருட்டு கட்டிக்கிச்சு, எந்த ஒரு டியூட்டியும் வரல. காலையில் போயிட்டு ஆஃபீஸில் விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கூட்டிகிட்டு வந்தேன். இதுக்கு நடுவில் வந்து ஆஃபீஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணி போல் கடைக்கு போய்ட்டு ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்தேன்னா இந்த வண்டியில் தான் போனேன். அது ஒன்று, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேறு எதுவுமே வரல. ரூம் பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு வைக்கிறேன்ட்டு முட்டை குழம்பு வைக்கிறதுக்கான வேலை ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம வண்டி இங்கே தான் நிற்கிது, நான் இங்கே தான் நிற்கிறேன். ஸோ டியூட்டின்னு பார்த்துக்கக்குள்ளே ஒரு போர் அடிக்கிற டியூட்டியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அடிக்கடி வெளியே போனால் நமக்கும் கண்டென்ட் கிடைக்காத, எடுக்கலான்னு பார்த்தாலும் ஒன்றும் அந்தளவுக்குலாம் இல்லை டியூட்டி. ஸோ அப்படியே போய்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக அவங்க வந்து விசா அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த டிரைவர் வர வரைக்கும் நம்ம இருக்க போகிறோம். பட் நம்ம வந்து டூ மந்த்துக்கு தான் இருக்க போகிறோமே. எனிவே ஸோ பார்க்கலாமே. டே இப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளது அப்படியே ரோலிங்லேயே போய்கிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். டெல்லியிலேருந்து வர cheap and best car, Delhi cars வேணும், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, கர்நாடகா இந்த பக்கம்லாம் இருக்கீங்க அப்படின்னா பக்காவாக நம்ம குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான பெஸ்ட்டு காரு நம்ம இறக்கி கொடுக்கலாம். இல்லை ப்ரோ நான் பேமெண்ட் பண்ணுறேன், எனக்கு இந்த மாடல் இந்த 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 இது மாதிரி வண்டி எனக்கு ஒன்று எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஐடியா பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிக்கும். எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. சூப்பராக நம்ம எடுத்து கொடுத்துருவோம்.
மற்றவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பேமெண்ட் பண்ணால் தான் வண்டியை டெல்லியிலேருந்து இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட அப்படி இல்லை. நீங்கள் ஹாஃப் பேமெண்ட் பண்ணாலே போதும். வண்டியிலேருந்து எந்த வண்டி பார்க்குறீங்களோ அதுலேருந்து ஹாஃப் பேமெண்ட் பண்ணால் போதும். மீதி பேமெண்ட்டை நான் அரேஞ்ச் பண்ணி என் சொந்த காசை போட்டு நான் கொண்டு வந்து உங்களுக்கு இங்கே கொடுப்பேன். உங்களுக்கு வண்டி பிடிக்கலையா ஆன் the ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ நீங்கள் வண்டி சொன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் பேமெண்ட் ரிட்டர்ன் அந்த மாதிரி. ஸோ நிறைய வண்டிகள் இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, கோல்டன் கலரில், இல்லை இல்லை என்னமோ இந்த பீச் பீச் கலரில் ஒரு சம்திங் அந்த கலர் மாதிரி ஒன்று வரும். இந்த இந்த கலர் மாதிரி ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு பத்து சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு தொண்ணூறுக்கு ஃபைனலாக அதை வந்து அடிச்சு கிடிச்சு பிடிச்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஒன்று டீசல். இத்தனைக்கும் யாருக்காவது வேணும்னா கூட சொல்லுங்கள். வண்டி ரெடியாக அங்கே நிற்கிது. ஜஸ்ட்டு ஒரு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கூட வண்டி சட்டு சட்டுன்னு வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் குரூப்பில் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. பர்சனலாக வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு இந்த வண்டி வேணும் ப்ரோ, அந்த வண்டி சொன்னீங்கன்னா எனக்கு கன்ஃபார்மாக வேணுன்றவங்க மட்டும் தயவு செஞ்சு பண்ணுங்கள். நிறைய பேர் சும்மாவே நம்மக்கிட்ட பேசணுன்றதுக்காகவே குரூப்பில் ஜாயின் பண்ணி அதுலேருந்து என் நம்பர் எடுத்து ஐ ப்ரோ எப்படி ப்ரோ பிக் ஃபேன் ப்ரோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தப்பு இல்லை, பட் அது வந்து நான் தொழில் ரீதியாக அது வச்சுருக்கிறேன். ஸோ போதும், சவுதி குவைட் பண்ணலான்னு ஒரு ஐடியா, பட் குவைட்டும் பண்ண மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். பிஸ்னஸ் நல்லபடியாக வந்துச்சுன்னா நல்லது. ஸோ அதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை நம்பி வாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வண்டியை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். மெக்கானிக்கல் சூப்பர் டைட் இன்ஜினாக உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். நம்பி வாங்க, வியாபாரம் கொடுங்க, வியாபாரம் பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம். என்ஓசி ஆல்சோ நான் எடுத்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு பேப்பர் ஒர்க் எல்லாமே டோட்டலாக முடிச்சு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதுதான் லாஸ்ட்டாக அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, அப்டேட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நாளைக்கு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். Love you all G fam, bye.